ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். My dear மக்களே, எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்களா? எல்லோரும் காலையில் இப்போ சாப்பிட்டீங்களா? மணி ஒம்பதே கால் ஆயிடுச்சு. நாங்கள் இனிமேல் தான் சாப்பிட போகிறோம். ரெண்டாவது ந- நவராத்திரி திருவிழா ஓடிக்கிட்டு இருக்குது. யார் வீட்டில் எல்லாம் கொலு வச்சுருக்கிறீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். அப்படி இருந்தால் எங்களுக்கு போஸ்ட் பண்ணுங்கள், நாங்களும் பார்க்குறோம். ஓகேங்களா? இன்றைக்கி ஃப்ரைடே அப்படின்றதுனால இந்த ஒரு வாரம் பத்து நாள் கிட்ட வந்து இப்போ தான் நான் இன்றைக்கி கோயிலுக்கு போகலாம். நம்ம கோயிலில் வந்துட்டு கொலு வைப்பாங்க. நாங்கள் இருக்க இடத்துல பக்கத்தில் காமாட்சி அம்மன் கோயிலில் அதை இன்றைக்கி பார்க்க போகலான்ட்டு இருக்கிறோம். ரெண்டாவது இன்றைக்கி சின்ன சின்ன வேலையெல்லாம் ஓடிட்டுருக்குது. அப்படியே வீடெல்லாம் இன்றைக்கி கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிட்டு தொடச்சி கிடச்சிட்டு அப்படியே சாயங்காலமாக தான் போகணும். ஏன்னா அதுக்கு முன்னாடி நம்ம நல்லா சாப்பிட்டுட்டு அப்புறமா தெம்பாக வந்துட்டு வேலை செய்யலாம் அப்படின்ட்டு பண்ணிக்கிட்டு இருக்கோம். என்ன பண்ணிகிட்ருக்கேன் அப்படின்னா, போங்க ஆப்பத்தவே கருக விட்டுட்டேன் பாருங்கள். ஆப்பம் லைட்டாக வந்துட்டு லைட்டாக அந்த பக்கம் ஓவர் முருகலாயிருச்சு. சரிங்களா? அது போகட்டும், அது ஒரு பக்கம். இது வந்துட்டு அவல் கிச்சடி. ஓகேங்களா? கேரட்டு, பீன்ஸு, உருளைக்கிழங்கு எல்லாம் போட்டு அவல் கிச்சடி பண்ணேன். ஓகேங்களா? பிள்ளைங்க வந்துட்டு கிச்சடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. ஆப்பம் சாப்பிட்டுட்டு, ஆளுக்கு ஒரு ஆப்பம் சாப்பிட்டுட்டு கிச்சடி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. நான் வந்துட்டு இப்போ வந்து கிச்சடி கொஞ்சம் போட்டுக்கிற போகிறேன். ஏன்னா நமக்கு பல்லுக்கு வந்துட்டு நம்ம ஒரு சைடு தானே சாப்பிட்றோம், அதனால் ஜாஸ்தி வேணாம். ஒரு ஆப்பம் ஆப்பம் வந்து முருகிருச்சு. ஓகே, இருந்தாலும் டன், இதவே சாப்பிட்டுக்கலாம். நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க, என்ன செஞ்சீங்க அப்படின்றத கமெண்ட்டை சொல்லுங்கள். கொலு வச்சுருக்கிறவங்க வந்துட்டு சொல்லுங்கள். எல்லாருக்கும் சேர்த்து இறைவா புரட்டாசி மாதம் அந்த பெருமாள் வந்துட்டு எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்க அருள் புரியட்டும். தோசைக்கும் கிச்சடிக்கும் சேர்ந்தாப்புல வந்துட்டு உடச்ச கடலை சட்னிப்பா. இதுதான் நம்ம வீட்டில் நான் இன்றைக்கி சிம்பிளாக பண்ணின டிஷ்ஷு. நீங்கள் என்ன பண்ணீங்கன்றத சொல்லுங்கள். ஓகேங்களா? அடுத்து சின்ன சின்ன வேலையெல்லாம் இருக்குது. மெஷினில் துணி ஓடிட்டுருக்குது. அடுத்த ஷிஃப்ட்டுக்கு ரெடியாக இருக்குது. பெட்ஷீட்டு, லுட்டு லூஸ்க்கு எல்லாமே துவைக்கணும். ஓகேங்களா? பாய்ங்க. நீங்கள் என்ன பண்ணுறீங்க, பண்ணிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்றத கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஓகேங்களா? வேறு என்ன சொல்கிறேன்னு தெரியல, உங்களுக்கு தான் தெரியும். என்னோடய வீடியோ பிடிச்சிருக்கா பிடிக்கலையான்றது. பிடிச்சிருந்தாலும் கமெண்ட் பண்ணுங்கள், பிடிக்கலனாலும் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு என்ன பண்ணுனா நீங்கள் பார்ப்பீங்கன்றதையும் சொல்லுங்கள். ஓகேங்களா? பாய்ங்க. Thank you for watch.